நம்ம ரிஷி டிக்கெட் கவுண்ட்ரு, பார்க்கிங். ரிஷி என்ன பண்ணிட்டு இருக்க? டைகர் பார்க்க போறியா? தண்ணி குடிக்கிறியா? பார்க்கிங்கில் ஒரு பெரிய சண்டை. இங்கே வந்து லக்கேஜ் கவுண்ட்ரு. நாங்கள் வந்து மைசூருடைய ஜூ ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
ஹலோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன விலாகுனா, மைசூரோட ஃபேமஸ் ஸ்ரீ சமராஜேந்திரா ஜுவாலஜிக்கல் கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். அண்ட் இது வந்து ரொம்ப ஒரு 80 ஏக்கர்ஸ் அளவில் ஒரு பில்ட் பண்ணியிருக்க ஒரு ஜூ. ரொம்ப ரொம்ப பெரிய ஜூ. ரொம்ப ரொம்ப பயங்கர டயர்ட் ஆகிட்டோம் நாங்கள், அவ்வளோ பெருசு இருக்குது. அண்ட் கிட்ஸ் எல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் நடந்து போக முடியாது. ஆனால் அதுக்காக ஒரு வேன் வச்சுருக்காங்க, அதாவது ஒரு பேட்டரி கார் மாதிரி இருக்குது. அண்ட் அதில் போகணுன்னா ஒருத்தருக்கு 300, ரெண்டு பேருக்குனா 600. நம்ம அதுக்கு நடந்தே போயிடலாங்கிற மாதிரி தோணுச்சு எங்களுக்கு. ஸோ நாங்கள் நடந்தே போயிட்டோம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா என்ன எவ்வளோ அனிமல்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்பீஷியஸ், அது எல்லாமே ஃப்ரண்ட்லேயே ஒட்டி வச்சுருக்காங்க. அண்ட் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு புரட்சிக்கு இந்த எலெக்ஷனுக்குலாம் ஓட்டு போடுறதுக்கு பிரச்சாரத்துக்கு போவோமே அந்த மாதிரி இருந்தது கூட்டம். அண்ட் எல்லாருமே கிட்ஸுக்காக தான் வராங்க. கிட்ஸ் வந்து எல்லாருமே ரொம்ப எக்ஸைட் ஆகி, ஏன்னா ரிஷியை வந்து ஜிராஃபி பார்க்கணும், சீட்டா பார்க்கணும் அப்படி இப்படின்னு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். ஸோ வந்தவங்க எல்லாரும் கிட்ஸோட தான் வந்தாங்க. அண்ட் கிட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அண்ட் என்ன கேட்டால் எனக்கு பெருசாக இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதாவது ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியல. ஒரு 2 சிங்கம் ஒரு புலி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் நாங்கள் போனப்போ எல்லா அனிமல்ஸுமே தூங்கிட்டு இருந்ததுனால ஒரு மாதிரி கடுப்பாக இருந்தது. அது தூங்கிட்டு இருக்கிறதுனால ரிஷிக்கு வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா morning 8:30 to evening 5:30. And Tuesday மட்டும்தான் எப்பயுமே க்ளோஸில் இருக்கும், மற்ற எல்லா நாளும் ஓப்பனில் தான் இருக்கும். அண்ட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு வந்து 100 ருபீஸ் அண்ட் கிட்ஸுக்கெல்லாம் பிலோ 5 இயர்ஸ்னால் free, and above 5 years 5 to 12 இயர்ஸ்னால் அவங்களுக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது அந்த மோட்டர் பேட்டரி கார் தான். ஒருத்தருக்கு 300. அண்ட் எனக்கு கேட்டால் இது ரொம்ப காஸ்ட்லி தான். அண்ட் பெரியவங்க நம்ம பெருசாக என்ஜாய் பண்ண மாட்டோம், ஆனால் கிட்ஸ் ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க. நம்ம வந்து உள்ளே போகும்போது ஃபுட்டு வாட்டர் எல்லாமே கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் பீஸ்ஃபுல்லாக அமைதியாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அங்கே பெருசாக எதுவுமே இருக்காது. அண்ட் இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஜீப்ரா, ஜிராஃபி ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அண்ட் நான் இதில் வந்து இம்ப்ரெஸ் ஆனது அந்த ஜிராஃபி பார்த்து தான். அண்ட் எல்லா அனிமல்ஸுமே மோஸ்ட்டாக ஸ்னேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது நிறைய பேருக்கு பார்க்க கம்ஃபர்டபுளாக இருக்காது, ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்க மாதிரி ஒரு பயத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் அது எனக்கும் இருந்தது. மற்றபடி ஒரு குட்டி குட்டி பசங்கள்லாம் அழகாக க்யூட்டாக வந்து பேசினாங்க. அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருந்த வீடியோவில் அந்த ஒரு குட்டி பையன் வந்து அழகாக வந்து இது என்ன அனிமல் அதெல்லாம் சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணார். அண்ட் ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள்.
பீகாக் இருக்கா? இங்கே ஒரு பீகாக் இருக்கா? இங்கே தான் ஒயிட் பீகாக். அங்கே இங்கே ஒரு பீகாக் இருக்கா? உள்ள அங்கே ஒரு பீகாக் இருக்கா?
பீகாக். ரிஷி என்னது இது? ஆ, அவரு கொஞ்சம் எப்படிதான் கேமரா ஆன் பண்ணால் வெக்கப்பட்டுருவாரு, அதனால சொல்ல மாட்டாரு. எப்படி வருது பாரு அழகா.
தோகையை விரிச்சா அழகாக இருக்கும். தோகையை விரிச்சு இது வரைக்கும் நான் லைவ்ல பார்த்ததே இல்லை. அவுள் உட்காந்துருக்காரு. கீழே பீகாக், பக்கத்து கேஜில் ஆவுல்.
அவங்க அனிமலுடைய சார்ட் ஒரு நாளைக்கு எவ்வளோ பராமரிக்கணும்னு எழுதிருக்காங்க பார்த்தியா?
ஸோ இந்த ட்ரீஸை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் எவ்வளோ ஆண்டு வருஷமாக இதெல்லாம் பராமரிச்சுட்டு பயங்கர இந்த மரத்தையே பார்த்துட்டு இருக்கலாம் விட்டா. ஜூனாலே பொதுவாக மரம் தான் இருக்குன்னு தெரியும், ஆனால் இந்த ஊரே மரத்தால் மூழ்கி இருக்கு.
அனிமல்
அண்ட் இந்த கியூட்டி பை தான் எங்களுக்கு ஃப்ரீயாக சொன்னார்.
அனிமல் அடாப்டேஷனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ லைன் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் அதுக்கு தேவையான உதவியெல்லாம் சொன்னால் 1800 ரூபா. ஓகே, மாதத்துக்கு 12,600 ரூபா, 6 மாதத்துக்கு 54,000 ரூபா, வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா அடாப்ஷன் ப்ரைஸ் எவ்வளோன்னு பாருங்க.
அடாப்ஷன் ப்ரைஸ் சார்ட்.
என்னடா ஜிராஃப் ஜிராஃபி ஓ ஜிராஃப்.
ஏய் இங்கே பாரு,
ஏதோ லேசர் ரெசிஸ்டன்ஸ் பக்கம் இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன் பேர்லாம் என்னன்னு தெரில. ஃபேன்சியா
அது என்ன ரிஷி?
என்னடா இது? ஆ மங்கியா சிம்பப்பான்சியா?
ரிஷிக்கு வந்து சிம்பான்சி தெரியாது, சிம்பப்பாஞ்சி தான் தெரியும். ஸோ தண்ணி வந்து அதுக்கு போய்கிட்டு இருக்கு.
சலோ பாங்க பாங்க. இது
ಮಲ್ಕೊಳಾಯ್ತು ನೋಡು. ಇಲ್ಲಿ ಬಾಪ, ತೋರ್ಸಿನ್ ಬಾ.
இதெல்லாம் போகலாம்.
மேலே
டைகர்லாம் படுத்திருக்கேன், போஸ்ட் மட்டும் பார்த்து போடா.
தூங்கிட்டு இருக்கு.
லைன் பார்ப்போம். இங்கே இதை கேட்குறேன் பாரு, என்ன வேணும்?
என்ன வேணும்?
டைகர் பார்த்துட்டு லைன் வேணுமா? சரி ஓகே.
லைன் வேணுமா? லைன் வேணுமா? இன்னைக்கு என்னன்னு தெரியல, லஞ்ச் பிரேக்கா எல்லாம் உண்ட மயக்கமா எல்லா அனிமல்ஸும்.
லிசி லைன் போடுறோம்.
இதோ லைன் தெரியுதா உங்களுக்குன்னு தெரியல.
ஆ
தூங்கிட்டு இருக்கு லைன்.
இவன் லைன் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க.
டேய் அங்க பாரு, லைன் இருக்குடா அந்த கல்லுக்கு பக்கத்துல.
அங்கே பாரு. சரி உட்கார பனானா இருக்குது, அங்கே தெரியுதா? படுத்திருக்கா? கூப்பிடு லைன் லைன்
இவன் வேற இவ்வளோ நேரமா லயன் வேணும் சீட்டா வேணும்னு கேட்டுருந்தான், எல்லாமே தூங்குது.
தெரியுதா line?
Tease and feed zoo animal, it is a punishable offence. தான் இங்கே ஒர்க் போகுது. அழகா கட்டியிருக்காங்க இதெல்லாம்.
அதை கவர் பண்ணு, இதை கவர் பண்ணு.
கீழே ஒன்று இருக்கு.
போகும்போது இவனை கவர் பண்ணு.
இதோட பேர் என்னன்னா எனக்கு தெரியல, பார்த்து சொல்கிறேன். அங்கே ஒருத்தர் அந்த மரத்துக்கு முன்னாடி தலையை நீட்டிட்டு இருக்காரே.
அவர் வரான் பாரு, வரான் பாருங்க வைக்கணும்.
கக்கா போதா? ஏய் கக்கா போதோ?
ஆ போய் போய்
இதோ இவரு தான் உள்ள இருந்தார், தூங்கிட்டு இருந்தாரு. ஆனால் அது யாருக்கும் கிளியராக தெரியல, பட் நாங்கள் கொஞ்சம் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோ இந்த சர்க்கிள்குள்ளே நம்மளும் மூஞ்ச வச்சு எடுத்துக்கலாம். அதுதான் இங்கே. நான் கூட்டம் பயங்கரமாக இருக்குது.
ಹೋಗು.
இவர் வந்து கொஞ்சம் கோச்சிக்கிட்டு பின்னாடி திரும்பி உட்காந்துருக்காரு. இவர் யாரு இவரு? டியூடி இவர் யாரு?
King Kong.
ஆ, King Kong, gorilla, King Kong. அதாவது தெரிஞ்ச பேரை சொல்லு.
ஏய் ஏய் செம்மையா வரேன்டா Rishi. King Kong King Kong King Kong King Kong சொல்லு.
ரிஷி அங்க பாருடா,
King Kong King Kong King Kong King Kong King Kong.
சாப்பிடுது.
ஏய் போச்சுடா, இவங்க வரேன்டா.
சோனியா,
இங்கே அதுக்கே
இந்த மரம் எல்லாம் ஒரிஜினல் மரத்தாலே பண்ணி அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கண்டிப்பா தெரியும். ஒரிஜினல் மரம்.
என்ன ஆகுதுன்னா
ரிஷி அது என்னது?
நீ சொல்லு.
அவன் என்னன்னே பண்றான், அவன் தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தான். ஸோ அது வந்து ரைனோசரஸ்.
ஜூம் பண்ணிட்டு
குட்டியா ஒரு இடம், மரம், சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கு. இதுங்களாச்சும் தூங்காம இருக்குங்க.
என்னடா ரிஷி இது,
ரிஷி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ரிஷி என்ன தெரியுது?
என்னது அது?
இவன் கேமரா எடுத்தா இவன் ஒரு மாதிரி ஆயிடுவான் ரிஷி வந்து.
நம்ம போகிற இடத்துலாம் படுத்து தூங்கிட்டு இருக்கோம். சீட்டாவை பாருங்க, அதோ தூரமாக தெரியுதே, அதான் சீட்டா.
ஆனா சீட்டா வந்து தூங்கல. உங்களுக்கு தெரியாது, சரியா தெரியாது, எங்களை மன்னிச்சிருங்க.
இப்போ இவங்களே ஒரு மூடுக்கு வந்திருப்பாங்க எல்லா மக்களும். எப்படியும் ஒன்றும் எந்திரிக்காது, நம்ம பார்த்துட்டு கிளம்புறோம்.
சும்மா சும்மா பார்த்துட்டு போயிடலாம்.
சீட்டா தெரியுதா?
കഴിഞ്ഞില്ലേ? കണ്ടില്ലേ? കണ്ട് കണ്ട്
ஜீப்ரா.
തലമുട്ടു തലമുട്ടു. പൊന്നൂസ് അങ്ങോട്ട് കയറരുത്, വീണു.
அங்கே ஒன்று இருக்குது, தூரத்தில் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இப்போ தான் வாக்கிங் போயிட்டுருக்கு.
ரொம்ப டயர்டாயிட்டோம். 2-3 கிலோமீட்டரில் ஏதோ ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருக்காங்க, ஏதோ ரிலாக்ஸிங் ஏரியான்றாங்க. அம்மா ரொம்ப டயர்டாயிட்டாங்க, தம்பி டயர்டே ஆக மாட்றான். எங்கே பார்த்தாலும் எந்த விலங்குகள் எல்லாம் வந்து படுத்து தூங்குதே தவிர ஃபவுண்டைன் இருக்குடா.
விஷயம் அங்கே பாரு தண்ணி.
எனக்கு ரொம்ப பிடிச்சது பெங்களூர் அந்த மரம் தான், வேறு எதுவும் கிடையாது. வாட்டர் டான்ஸ் மாதிரி ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க சூப்பராக.
We'll go by this side.
ஏதோ நரி மாதிரி படுத்துருக்கு.
ನಾಯಿಗಳು ಅಂತೆ, ಕಾಡು ನಾಯಿ.
பெரிய ஸ்டிக் வைல்ட் டாக் அண்ட் டோலின்னு போட்டு
அங்க போய் அங்க ஒருத்தன் படுத்திருக்காம
மேலே படுத்துருக்கு. ஒரு ஃபோட்டோ மட்டும்.
ஏறாத. இந்த அம்மாட்ட வா.